إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ருடைய தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டுமென்ற உயர்ந்த நோக்கத்திற்காக நாம் எல்லாம் தற்பொழுது இந்த நேரத்தை ஒதுக்கி இருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே நரகத்துடைய வேதனைகள் குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவும் நமக்கு சொல்லித்தந்த விஷயங்களை, எச்சரித்த விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இன்று நாம் பார்க்கக்கூடிய செய்தி, நரகத்தில் நரகவாசிகள் கடுமையான அளவுக்கு வேதனை செய்யப்படுவார்கள். அவர்களுடைய வேதனை முழுக்க முழுக்கவே நெருப்பாலானதாக அது இருக்கும். எங்க பார்த்தாலும் நெருப்பு, உஷ்ணம், கடுமையான வெப்பம். இந்த வெப்பத்தில், இந்த கடுமையான உஷ்ணத்தில் அந்த நரகவாசிகள் இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு கடுமையான தாகம் ஏற்படும். நாக்கெல்லாம் வறண்டு போய் கடுமையான தாகம் ஏற்பட்டு ஏதாவது நமக்கு குடிக்க கிடைக்காதா என்று அவர்கள் மிகப்பெரிய ஒரு கவலையில் இருப்பார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, உலகத்தில் நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில நமக்கு அத்தியாவசிய தேவை தண்ணீர். தண்ணி இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. ஏன்னா அல்லாஹ் அப்படி ஒரு செட்டப்ல படைச்சிருக்கிறான். அப்ப இந்த தண்ணீரை இன்னைக்கு நாம் என்ன செய்றோம், அதிகமாக குடிக்கிறோம். குறிப்பா வெயில் காலத்துல, அதை கடுமையான வெப்ப காலத்துல என்ன செய்வோம், ரொம்ப அதிகமாக தண்ணி குடிப்போம், கடுமையா தாகம் ஏற்படும். இந்த உலகத்துடைய வாழ்க்கையில விதவிதமான பானங்களையும் குடிநீரையும் குடித்து வரக்கூடிய மனிதன் நாளை மறுமையில எதை குடிப்பான் அந்த நரகத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது, அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொதிக்கின்ற நீரை வழங்குவான். அந்த நரக நெருப்புல காய்ச்சப்பட்ட அந்த தண்ணி, அதாவது எந்த அளவுக்குன்னு சொன்னா அது உருக்கிய செம்பு போல் கொதிக்கும் அப்படிங்கிற மாதிரி குரான்ல வருது.
அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு சீல் தான் கிடைக்கும் குடிப்பதற்கு. சீல் அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு ரெண்டு தான், ஒன்னு கொதிக்கிற வெண்ணி, அடுத்தது சீல். உலகத்துல எவ்வளவு சொகுசா மனுஷன் வாழ்றான் தெரியுமா? இந்த தண்ணிக்காகவே சில பேரு குடிக்கிற தண்ணி இருக்கா இல்லையா, இது வந்து நல்ல ஆரோக்கியமானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டுக்கு 12 லட்ச ரூபா வரைக்கும் செலவழிக்கிறாங்க. ஒரு ஆண்டுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணிக்கு மட்டும் சராசரியா ஒரு நாளைக்கு 4 லிட்டர் தண்ணி குடிப்பதாக இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணி ஏறத்தாழ அதிகமான விலை கொண்ட தண்ணி இருக்கிறது. நாம் அறிந்த வரைக்கும் ஒரு 850 ரூபா, ஒரு லிட்டர் தண்ணி 850 ரூபா. இதை ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு 4 லிட்டர் குடிச்சான்னு சொன்னா வருஷத்துக்கு அந்த தண்ணிக்காக எவ்வளவு செலவழிக்கிறாரு? 12 லட்ச ரூபா செலவழிக்கிறார். அப்படி செலவழிக்கக்கூடியவர்களும் இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இப்படி ஆரோக்கியமான தண்ணீரை குடித்த மனுஷன், விதவிதமான பானங்களை குடித்த மனிதன் இந்த உலகத்துல இறைவனை மறுத்த காரணத்தினால், இந்த உலகத்துல இறைவனுக்கு மாறு செய்த காரணத்தினால், இந்த உலகத்துல வரம்பு மீறிய காரணத்தினால் அவன் சென்றடையக்கூடிய இடம் நாளை மறுமையில நரகம். அந்த நரகத்துல அவர்கள் யுகம் யுகமாக தங்குவார்கள். இந்த உலகமாவது நிரந்தரமற்ற வாழ்க்கை. மறுமையில நரகத்துக்கு போயிட்டாங்க சொன்னா அங்க வாழவும் மாட்டான், சாகவும் மாட்டான், அங்க யுகம் யுகமாக தங்குவார்கள். அப்படி யுகம் யுகமாக தங்கக்கூடிய அந்த நரகத்துல முழுக்க முழுக்க நெருப்பு, குடிப்பதற்கு தண்ணி கேட்டா தண்ணி கொடுக்கப்பட மாட்டாது, கொதிக்கிற வெண்ணிய கொடுப்பாங்க, சீலை கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குடிபானங்கள் சம்பந்தமாக நரகத்துல என்ன நிலை என்று திருமறை குர்ஆனை நமக்கு சொல்லும் பொழுது ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். 38வது அத்தியாயம் 56, 57, 58வது வசனத்துல அல்லாஹ் பேசுகிறான். ஹாதா வ இன்ன லித்தாஹீன லஷர்ரு மஆப் ஜஹன்னம யஸ்லௌனஹா ஃபபிஸல் மிஹாத். இந்த இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகளுக்கு உண்டான சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை பத்தி அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வந்துட்டு அல்லாஹ் சொல்லி முடிக்கிறான். இது நல்லோருக்கான கூலி. இதுக்கு முன்னாடி வசனங்கள் சொர்க்கவாசிகள் சம்பந்தமா அல்லாஹ் பேசுறான். வரம்பு மீறியோருக்கு நரகம் என்னும் கெட்ட தங்குமிடம் உள்ளது. இந்த உலகத்துல எவன்லாம் வரம்பு மீறி நடந்தானோ அவனுக்கு கெட்ட தங்குமிடமாக நரகம் இருக்கிறது. அதில் அவர்கள் நுழைவார்கள், அது தங்குமிடத்தில் மிக கெட்டது என்று சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். ஹாதா ஃபல் யதூகுஹு ஹமீமுன் கஸாக். அங்கு கொதி நீரும் சீலும் அவர்களுக்கு சுவைக்கட்டும் என்று கொடுக்கப்படும். நரகத்துல கொதிக்கிற நீரும் சீல் இந்த ரெண்டு தான் இது அவங்களுக்கு நீங்கள் சுவையுங்கள் என்று அவர்களுக்கு கொடுக்கப்படும்.
ஆகரு மின் ஷக்லிஹி அஸ்வாஜ், இதே வடிவில் வேறு பல வகை வேதனைகளும் அவர்களுக்கு உண்டு. நரகவாசிகளுக்கு கொதிக்கிற நீரும் சீலும் கொடுக்கப்படும். இது அல்லாம இது மாதிரியான பல வகையான வேதனைகளும் அவர்களுக்கு உண்டு என்று அல்லாஹ் என்ன செய்கிறான், இந்த வசனத்துல நமக்கு எச்சரிக்கை செய்கிறான். அதே மாதிரி 18வது அத்தியாயம் 29வது வசனத்துல அல்லாஹ் இது சம்பந்தமாக பேசும் பொழுது கவனமா கேட்கணும். ஓ குலில் ஹக்கு மிர் ரப்பிக்கும், இந்த உண்மை உங்கள் இறைவனிடமிருந்து வந்தது. இந்த சத்திய கொள்கை இருக்கா இல்லையா, திருமறை குரான், இந்த குரான் வந்து உங்கள் இறைவனிடமிருந்து வந்துள்ளது. ஃபமன் ஷாஅ ஃபல்யுமின் வமன் ஷாஅ ஃபல்யக்ஃபுர், விரும்புகின்றவர் இதை ஏற்றுக்கொள்ளட்டும். இந்த குரான் என்ன செய்யுங்க, நீங்க விரும்பினா நம்பிக்கை கொள்ளுங்க, விரும்புகிறவர் மறுத்து கொள்ளட்டும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இது உன் விருப்பம் தான் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், இன்னா அஅ்தத்னா லில்லாலிமீன நாரன் அஹாத பிஹிம் சுராதிகுஹா, அநியாயக்காரர்களுக்கு நரகத்தை நாம் தயார்படுத்தியுள்ளோம், அதன் சுவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். நரகத்துடைய சுவர்கள் என்ன? சுவர்கள் என்னன்னா நெருப்பு தான், நெருப்பாலான சுவர்கள் தான். அநியாயக்காரர்களுக்கு நாம் நரகத்தை தயார்படுத்தியுள்ளோம், அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய சுவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ளும். அல்லாஹ் அடுத்தது பேசுகிறான், وَإِن يَسْتَغِيثُوا يُغَاثُوا بِمَاءٍ كَالْمُهْلِ يَشْوِي الْوُجُوهَ بِئْسَ الشَّرَابُ وَسَاءَتْ مُرْتَفَقًا. அந்த சுவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் அவர்கள் உதவி தேடுவார்கள். என்ன உதவி தேடுவார்கள்? எங்களுக்கு தண்ணி நீங்க கொடுக்க மாட்டீங்களா? தண்ணீருக்காக அவர்கள் அலைவார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் உதவி தேடினால் அவர்களுக்கு உருக்கப்பட்ட உலோகத்தை போன்ற தண்ணீர் கொடுக்கப்படும். இதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உருக்கப்பட்ட உலோகத்தை போன்ற தண்ணீர் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது அவர்களின் முகங்களை பொசுக்கிவிடும். அந்த தண்ணியே என்ன செய்யும்? அவருடைய முகத்தை பொசுக்கிவிடும். பானத்தில் அது கெட்டது, ஓய்விடத்தில் இந்த நரகம் மோசமானது என்று நபியே நீர் கூறுவீராக என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்தை எச்சரிக்கிறான். அப்ப இங்க என்ன பார்க்கிறோம்? நரகவாசிகளுக்கு குடிபானங்களாக கொதிக்கின்ற தண்ணீர், கொதிக்கின்ற வெந்நீரையும் அது மட்டும் இல்லாமல் சீலையும் அல்லாஹ் வழங்குவான் என்று நாம் பார்க்கிறோம். சீல் சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு செய்தியை நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதாவது ஒரு மனிதர் ஜெய்சான் என்ற ஒரு இடத்துல, யமன் தேசத்தில் இருக்கக்கூடிய ஜெய்சான் என்று ஒரு இடத்துல இருந்து வருகை தருகிறார் ரசூலுல்லாஹ் பார்க்கறதுக்கு. ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு ஒரு செய்தியை ஒண்ணு கேட்கிறாங்க. யார் ரசூலுல்லாஹ், எங்க இடத்துல மக்கள் எல்லாம் ஒரு வகையான பானத்தை குடிக்கிறார்கள். அந்த பானம் வந்து சோளத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட பானம். இது சம்பந்தமா அவங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு வித்தியாசமான பானத்தை அவர் கேட்கறதுனால ரசூலுல்லாஹ் அடுத்த கேள்வி கேட்கிறாங்க அந்த நபி மனிதர்கிட்ட, அவ முஸ்குரின் ஹுவ அப்படின்னு கேட்கிறாங்க. அது போதை தரக்கூடியதா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுல எதுவும் போதை இருக்கா, அதனால அதை குடிப்பதனால போதை வருகிறதா, போதை தரக்கூடியதா இருக்கான்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நஅம், ஆமா யா ரசூலுல்லாஹ், அது குடிக்கிறதுனால போதை ஆயிடுறாங்க. இன்னைக்கு சாராயத்தை குடிச்சிட்டு கிடக்குறாங்க இல்லையா, இது மாதிரியான ஒரு நிலையை அவர் கேட்டுட்டு சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் உடனே சொல்றாங்க, குல்லு முஸ்குரின் ஃபீ ஹராம், குல்லு முஸ்குரின் ஹராம், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றுமே அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்திருக்கிறான். அது என்னது உங்களுக்கு? ஹராம். மதுவை குடிப்பது ஹராம், போதை தரக்கூடிய வஸ்துக்களை சாப்பிடுவது ஹராம். இது அல்லாஹ்வால் தடை செய்யப்பட்டது. அப்ப இதை யார் உட்கொள்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறுகிறவர்கள். அப்படித்தானே? அல்லாஹ் ஒரு வரம்பு போட்டு வச்சிருக்கிறான். எப்ப போதை தரக்கூடியதை நீங்க சாப்பிடக்கூடாது, உங்களுக்கு ஹராம் நல்லா சொல்லியிருக்கிறான். ஆனால் சர்வ சாதாரணமாக அந்த வரம்புகளை மீறி இன்னைக்கு என்ன செய்யறாங்க? இஸ்லாத்துல இருக்கக்கூடிய சில இஸ்லாமியர்கள் கூட இந்த மதுக்கு அடிமையா இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோமா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு பானத்தை பத்தி அவர் கேட்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் அடுத்த சொல்றாங்க, குல்லு முஸ்குரின் ஹராம், போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் தடை செய்யப்பட்டதாகும் அப்படிங்கிறாங்க. உடனே ரசூலுல்லாஹ் அடுத்து சொல்றாங்க, அல்லாஹ் தன் மீது ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கின்றான். என்ன உறுதிமொழி? யாரெல்லாம் உலகத்துல வாழும் பொழுது போதை தரக்கூடிய வஸ்துக்களை சாப்பிட்டு வருவாரோ அவருக்கு நாளை மறுமை நாள்ல தீனத்துல் கபால் என்று சொல்லக்கூடிய ஒரு பானத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீருவதாக அல்லாஹ் உறுதிமொழி எடுத்திருக்கின்றான் அப்படின்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு புதுமையான வார்த்தை சொல்றாங்க, தீனத்துல் கபால் அப்படிங்கிறாங்க. மக்கள் உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க, ஒமா தீனத்துல் கபால், யார சொல்றா தீனத்துல் கபால்னா என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அரக்கு அஹ்லின் நார் அவு உசாரத்து அஹ்லின் நார். தீனத்துல் கபால்னா என்ன தெரியுமா? நரகவாசிகளுடைய வியர்வை அப்படிங்கிறாங்க. நரகவாசிகளுடைய வியர்வை அல்லது அவருடைய சீல் அப்படிங்கிறாங்க. சீல் தான் இந்த நரகவாசிகளுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? குடிபானமாக கொடுப்பான். அதிலும் குறிப்பாக உலகத்துல வாழும் பொழுது போதை தரக்கூடிய வஸ்துக்களை சாப்பிட்டவர்களுக்கு அல்லாஹ் நரகத்துல இந்த வேதனையை கொடுக்கிறான். தீனத்துல் கபால் என்று சொல்லக்கூடிய ஒரு பானத்தை கொடுக்கிறான். குடி, நான் உன்னை தடை செஞ்சனா இல்லையா உலகத்துல வாழும் பொழுது இந்த போதை தரக்கூடிய பொருட்களை சாப்பிடக்கூடாது நான் உனக்கு வரம்பு போட்டிருந்தேன், அதையும் மீறி நீ வந்து அதை சாப்பிட்டா என்று சொன்னால் உனக்கு இந்த நரகத்துல இந்த தீனத்துல் கபால் தான். தீனத்துல் கபால்னா நரகவாசியுடைய வியர்வை அல்லது சீல். சீல்னா நம்ம சாதாரண நினைச்சிட்டு போயிட முடியாது. இப்ப நம்முடைய உடம்புல ஒரு காயம் பட்டுச்சு வைங்களேன், அந்த புண்ணு ரொம்ப நாள் ஆறலை, ஆறாமாயிடுச்சு என்ன அடுத்தது என்ன வைக்கும்? சீல் வைக்கும்.
அந்த சீலை நம்மளாலே சகித்துக் கொள்ள முடியுமா? நம்முடைய உடல்ல இருந்து வரக்கூடிய சீலு இதை நாம் என்ன செய்ய மாட்டோம், சகிக்க மாட்டோம். பிறர் யாராவது பார்த்தாங்கன்னு சொன்னா வெட்கப்படுவோம், யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது அருவருப்பான ஒரு பொருள். அப்ப நரகவாசியுடைய சீல் அப்படிங்காங்க ரசூலுல்லாஹ், அதைத்தான் அவர்கள் குடிப்பார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ கொதிக்கிற நீரும் சீலும் தான் நரகவாசியுடைய பானங்கள். உலகத்துல வாழும் பொழுது வகை வகையான பானங்கள், வகை வகையான தண்ணீர், ஆரோக்கியமான நீர், உடலுக்கு எந்த பாதிப்புமே ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, நீ அந்த தண்ணியை கூடி நான் அதைத்தான் குடிப்பேன் என்று குடிக்கக்கூடிய ஒரு நிலை. இப்படியெல்லாம் குடித்து வந்த மனுஷன் இந்த உலகத்துல வாழும்போது வரம்பு மீறி நடந்தான் என்று சொன்னால் நாளை மறுமையில நரகத்துல குடிபானங்களாக குதிக்கிற நீரையும் சீரைத்தான் பருகுவான் என்று மார்க்கம் நமக்கு எச்சரிக்கை செய்கிறது. இன்னும் இது சம்பந்தமாக ஏராளமான செய்திகளை அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறார், ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அது சம்பந்தமான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களை பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.